வணக்கம், நான் உங்களோட சுப்பிரமணிய ஆறுமுகம் பேசுகிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தரமான மயிலம்பாடி குட்டி. இது ஒரு 2.5 மாதத்துலேருந்து 3 மாத குட்டிகள் இருக்குது. ஸோ நிறைய பேருக்கு வந்து இந்த 90 நாள் 100 நாள் வந்து குட்டிகள் வளர்க்குறது எந்த வயசில் எடுக்கணும், எந்த ரேட்டில் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது இல்லையா? ஆடு வளர்க்கணுன்னு எல்லாருக்குமே ஆசை இருக்கும். அதை எந்த வயசில் என்ன டைமில் எடுத்தால் இது வந்து லாபகரமான தொழிலாக இருக்கும். நம்ம நோய் மேலாண்மைக்கு, அதாவது நோய் வர்றதுக்கு முன்னாடி என்னெல்லாம் மருந்து போடணும், இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். இந்த குட்டியை எப்படி எடுக்கலாம், எவ்வளோ ரேட்டில் எடுக்கலாம், அதை எப்படி வந்து நாளைக்கு வளர்ந்ததுக்கப்புறம் வந்து மார்க்கெட்டிங் பண்ணலாம், அதுக்கு எந்த மாதிரி ஃபுட்டு கொடுக்கலாம், எதை கொடுக்கக்கூடாது, எது செலவு இல்லாமல் இந்த குட்டிகளை வளர்க்கலாம் அப்படின்ற விஷயத்தெல்லாம் நம்ம சொல்லிக் கொடுப்போம். ஸோ யாருக்கும் ஆடு வளர்க்கணும், இப்போ 20 குட்டி 50 குட்டி 100 குட்டி வேணும்னாலும் நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நாம் வந்து எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரியான குட்டிகளை நம்ம எடுத்து போடும்போது தான் அது ஒரு 100 நாள் 120 நாளில் இந்த மாதிரி தரமான ஒரு 35லேருந்து 40 கிலோ எடையுள்ள கிடாக்களாக மாறும். ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஒரு 120 நாள் கிடாக்கள். இந்த அளவுக்கு வளர்க்கணும்லாம் அவசியம் இல்லை. நம்ம வந்து 90 நாள் 100 நாள் வளர்த்தாலே போதும் நம்ம எடுத்து கொடுக்குற குட்டிகள். ஏன்னா நம்ம வந்து ஒரிஜினலான கிராஸ் இல்லாத மயிலம்பாடி குட்டிகள் மட்டும்தான் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பொட்டுக்குட்டி கேட்குறவங்களுக்கு பொட்டுக்குட்டியும் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ யாருக்கு வந்துட்டு இந்த ஆடு தொழில் ஆரம்பிக்கணும், குட்டிகள் வந்து வாங்க தெரியல, எப்படி எந்த மாதிரி ஆடை எடுக்கணும் அப்படின்னு தெரியாதவங்க கீழே இருக்கிற எங்களோட நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு அது சிறப்பாக அதை எந்த மாதிரி குட்டிகளை எடுத்து தரணும் அப்படின்றத கம்மியான விலையிலே எடுத்து தந்துக்கிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் தர இது தொழில். இது வந்து ஆடு வளர்ப்பு, அதுவும் இந்த குறிப்பாக வந்து செம்மறி ஆடு வளர்க்குறதுல. ஏன்னா 100 நாள் 120 நாள் தான் அதிகபட்சம் நீங்கள் வளர்த்தாலே போதும். இது நம்ம வந்து ரொம்ப சின்ன குட்டியாலாம் எடுக்கவே கூடாது. ஸோ ஓரளவுக்கு ஒரு 2.5 மாதம் 3 மாதம் குட்டிகளாக எடுத்தாத்தே ஒரு 14-15 கிலோ அந்த மாதிரியான குட்டிகளாக எடுத்தாத்தே ஸோ நம்ம சொன்ன மாதிரியே ஒரு 100 நாள் 120 நாளில் இந்த மாதிரி கிடாக்களாக மாறும். ஸோ யாருக்கு குட்டிகள் வேணும்னாலும் இல்லை உங்கள் ஆடுகளை விற்கணுன்னாலும் என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். என் வாட்ஸ்அப் நம்பரில் வந்து கீழே போட்டிருக்க நம்பரில் வந்து அந்த வீடியோக்குள்ளே அனுப்புங்க. ஸோ அதை சேல் பண்ணி கொடுக்கறதுக்கான விஷயத்தையும் நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் எந்த ஊர், எந்த இடத்துல இருக்குது, எவ்வளோ ஆடுகள் இருக்குது, எந்த மாதிரியான ப்ரைஸ் வந்தால் கொடுத்துடலாம் அப்படின்னு வந்துட்டு நீங்கள் வந்து தகவலோட வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போட்டுவிட்டு அந்த ஏரியாவில் யாரெல்லாம் வியாபாரிகள் இருக்காரோ அவங்கள நேரடியாக வந்து பணத்தை கட்டிட்டு அந்த ஆடுகளை எடுத்துகிட்டு போகிறதுக்கான வேலையை நம்ம செய்கிறோம். வேறு எதுவும் டவுட்டாக இருந்துச்சுன்னா, வேறு எது சம்மந்தமாக வந்து உங்களுக்கு கேள்வி வந்து இருக்கோ என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.